Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மழைக்கு நல்லா சூடான டேஸ்டியான ஒரு கோதுமை ரவா போண்டா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. போண்டா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் ரவையை சேர்த்து ஒரு கப் அளவு இட்லி மாவு சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து பொடியாக கட் பண்ண இஞ்சி கொஞ்சம் சேர்த்து பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். கடைசியாக அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிங்க. உங்கள் வீட்டில் புளிச்ச மாவு இருந்தாலும் சரி, புளிக்காத மாவு இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சேர்த்துக்குங்க. இந்த போண்டா நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து போண்டா பார்த்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த போண்டாக்கு தயிரோ ஆப்ப சோடாவோ சேர்க்காம நம்ம அப்படியே செய்ய போகிறோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் போண்டா பொரிக்க தேவையான எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டு சின்ன சின்ன போண்டாவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த போண்டாவுக்கு அதிக செலவு இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக செய்யலாங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா போண்டாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான கோதுமை ரவா போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதோட டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் ஒரு கப் கோதுமாவும் ரெண்டு டீஸ்பூன் ரவையும் ஒரு கப் இட்லி மாவு இருந்தால் போதுங்க. இந்த டேஸ்டின்னு போண்டா செஞ்சிடலாங்க. இந்த போண்டாவை தேங்காய் சட்னியோ அல்லது சாம்பாரோ தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டின போண்டா ரெசிபி வீட்லேயும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.